That they can suppress the emotions of the Tamil people. They believe they can crush the language of the Tamil people. I came to give them a message that nobody is going to suppress the Tamil spirit.
Gas விலையை ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி தலைவர் அவர்கள். இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்கிற கேஸ் சிலிண்டர் congress ஆட்சி வந்தவுடன், தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆனவுடன், நம்முடைய I A S sir Senthil sir M P ஆனவுடன் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு இந்தியா முழுவதும் கொடுக்க போறாங்க. தாய்மார்களாம் மகிழ்ச்சி தானே? தாய்மார்களாம் மகிழ்ச்சியா இல்லையா? பெரும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. எல்லாருக்கும் நன்றிம்மா. கை சின்னம் மறந்துடாதீங்க. வரும் தேர்தலில் எல்லோரும் நம்முடைய உறவினர்கள் எல்லாரும் பக்கத்து வீட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க, கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்.
செல்வ பெருந்தகை அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் மக்கள் சேவகர் பாசிச பாஜக அரசையும் மோடியையும் எதிர்த்து மாவட்ட ஆட்சியர் பதவியை தூக்கி எறிந்து தேசம் காத்திட தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் தன்னை congress பேர் இயக்கத்தில் இணைத்துக் கொண்டு
ஹலோ ஹலோ, அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, இதோ உங்களை நாடி இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள்.
மண்ணின் மை
இதோ உங்களை நாடி இந்தியா கூட்டணியின் திருவள்ளூர் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள் உங்களிடத்திலே கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, மறந்து விடாதீர்கள். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வேட்பாளர் நம்முடைய அண்ணன் sasikanth senthil அவர்கள். அவருடைய வெற்றி சின்னம் கை சின்னம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நூறு நாள் வேலை வாய்ப்பை கொடுத்த சின்னம், நூறு நாள் வேலை வாய்ப்பை கொடுத்த சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
வரவேற்பு நல்லா. எல்லாருக்கும் வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம வேட்பாளர் congress இயக்கத்தினுடைய வேட்பாளர் அண்ணா, போதும் போதும் போதும், உங்க அன்புக்கு நன்றி. இங்க அருமையான வரவேற்பு கொடுத்திருக்கக்கூடிய ஜட்ஜு.
நமது கிளைக்கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் தலைவர், நமது முன்னாள் தலைவர் அண்ணன் ஏ டி நடராஜன் அவர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் ஜி கருணாநிதி அவர்களே, எஸ் ஆர் பெரியசாமி அவர்களே, கிளை பிரதிநிதி துரைசாமி அவர்களே, வீராசாமி அவர்களே, ஆனந்தன் அவர்களே, வினோத் அவர்களே, சுப்பிரமணியம் அவர்களே, முருகன் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, இளைஞர் நன்றி நன்றி இளைஞரணி சார்ந்திருக்கக்கூடிய அருமை தம்பி வினோத் அவர்களே, பிரபா அவர்களே, போதும் சந்தோஷ் அவர்களே மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். ஆ வாப்பா, நன்றி நன்றி நன்றி. அருமையான வரவேற்பு கொடுத்திருக்காரு. நீங்க எல்லாம் என்ன சொல்ல போறீங்க? கை சின்னத்துல தானே ஓட்டு போட போறீங்க. ஏன்பா இதை ஆஃப் பண்ணுப்பா. அன்புள்ள நம்மளை பொறுத்தவரையிலும் என்னைக்கும் பார்த்து நான் பார்த்து பார்த்து இவ்வளவு வயதானாலும் அந்த வரவேற்பு, அந்த கழகத்தினுடைய பிடிப்பு, அவருக்கு எந்த அளவுக்கு அவர் அந்த பிடிப்புல இருக்காருன்னு நன்றா தெரியுது. நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றி. டேய் பசங்களா, இப்ப congress இயக்கத்திலிருந்து அன்னை சோனியா காந்தி இவர் அமைச்சிருக்காங்க. ராகுல் காந்தியினுடைய உற்ற நண்பர் அவர். நம்ம திருவள்ளூர் பெருமாள்பட்டை சேர்ந்தவர் தான். இந்த பகுதியில congress வேட்பாளராக இருக்கார். அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய நெருங்கிய நண்பர். அவர் இங்க வேட்பாளராக நிக்கிறதுனால கூட்டணி கட்சி தோழர்கள் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தொல் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், கமலஹாசன் உட்பட மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம்ல எல்லாருடைய ஆதரவோட வந்தார். ஆனா அவர் என்ன சொல்றாரு, உங்க ஆதரவு இருந்தாதான் நான் டெல்லிக்கு போக முடியும்னு உங்க ஆதரவை தேடி வந்திருக்காரு. கொடுப்பீங்களா? உங்க சின்ன உங்களுக்கான நல்ல திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகையாகட்டும், பஸ்ஸில் போனா கட்டணமில்லா பேருந்து, நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போச்சுன்னா காலையில் என்னடா டிஃபன் சாப்பிட்ட, காலைல சிற்றுண்டி கொடுத்தாங்களா காலைல ஸ்கூல்ல, நீங்க சமைக்கவே வேணாம், அவரே பாத்துக்கிறார். நீங்க ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்புங்க, காலையில அவங்களுக்கு வயிறார போட்டு நல்ல படிப்பு சொல்லித்தரேன்னு சொல்லக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர். ஆனா நிதி பற்றாக்குறை காரணம் என்ன? மோடி தாமரை. அவனுங்க என்ன பண்றாங்க, குஜராத்துக்கு கொடுக்கறது கோடி கோடியா கொடுக்குறாங்க, இங்க கிள்ளி கூட கொடுக்கறது கிடையாது. இங்க தமிழ்நாடு ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், கேரளா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும் கொடுக்கறது. ஆனா இன்றைக்கு ஆட்சி மாற்றம் வரக்கூடிய நிலை, ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் அப்படின்ற ஒரு நிலையில இன்னைக்கு இவர் அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினரா வராரு. இவரை நீங்க தேர்ந்தெடுக்கிறதன் மூலம் நம்மளுடைய பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இன்னும் பல நல்ல திட்டங்கள் நம்ம மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பா இருந்தாலும் தாய்மார்களுக்கு இப்ப வரக்கூடிய திட்டங்கள்லாம் இன்னும் நிறைய திட்டங்கள் வரப்போகுது. அதனால உங்க சின்ன உங்க சின்ன மறக்க மாட்டீங்களே, திருப்பி சொல்லக்கூடாது, யார் வந்தாலும் உங்க சின்ன. நன்றி நன்றி நன்றி. குழந்தைங்களா வழி விடுங்க. குழந்தைங்க எவ்வளவு ஆர்வமா இருக்குது பாருங்க. ஏன்னா அவங்க அங்கிள் காலைல டிஃபன் கொடுக்குறாரு. நீங்க
தளபதியாருடைய ஆசை பெற்ற வேட்பாளர்
முன்ன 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 வாங்க, கொஞ்சம் முன்ன வாங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
இதோ உங்களிடத்தில் நமது வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் sasikanth senthil அவர்கள்.
உங்க அன்பான வரவேற்புக்கு நன்றி. அன்பான வரவேற்புன்றதுல ஒரு எழுச்சியான வரவேற்பு. மாத்தி மாத்தி கொடுத்துருக்கீங்களப்பா. இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கூடூர் ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிப்பாடி விஜயகுமார் சரவணன் அவர்களே, ஆற்காடு கூட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் சரவணன் அவர்களே, திலகன் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர் உள்ளிட்ட அணிகளின் அமைப்பாளர்களே, ஆற்காடு கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள் ஆற்றல் மிகு செயலர் எப்ப லோகா எங்க லோகா லோகநாதன் அவர்களே, மணி அவர்களே, பரமசிவம் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் பிரபாகரன் அவர்களே, பி ஆர் பாபு உள்ளிட்ட ஆற்காடு குப்பம் ஊராட்சி மன்ற தலைவி என்னுடைய அருமை அக்கா சிவகாமி ஆண்டியப்பன் அவர்களே, துணைத் தலைவர் பூபதி அவர்களே மற்றும் ராகவன், ஜெகன் உள்ளிட்ட கழக முன்னோடிகளே, congress பேரியக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளே,
குமார், வெங்கடாச்சலம்,
ராமா எங்க இருக்காரு? ராமாபுரம் வெங்கடாசலம், குமார் உள்ளிட்ட
இலுப்பூர்
அரும்பாக்கம் பிசிகா குணா, உதயா, கேசவன், சசி, பாண்டி, பழனி உள்ளிட்ட இலுப்பூர் சங்கர் உள்ளிட்ட அனைவரும் வந்திருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம sasikanth ஐஏஎஸ் வெற்றி பெற்றதா அர்த்தம், ராகுல் காந்தி அங்க பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னு அர்த்தம், இங்க தமிழ்நாடு ஒரு சுபிட்சமான நிலைமைக்கு வர்றது அப்படின்றது முடிவாயிடுச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே நீங்க எல்லாம் முடிவு பண்ணிருப்பீங்க, நான் வந்து கேட்க மாட்டேன், சூசகமா கேட்பேன். நீங்க எதுக்கு ஓட்டு போடுவீங்க? அன்பு சகோதரிகள் அந்த சொல்லல பாரு, அந்த ஆ அதான் ஏன் நீங்க இந்த அளவுக்கு சொல்றீங்கன்னா, இந்த மூணாண்டு ஆட்சி நம்ம தளபதி ஐயா மு க ஸ்டாலினுடைய ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. குழந்தைங்கள்ல இருந்து மாணவர்கள் இருந்து இளைஞர்கள் இருந்து எல்லாருக்கும் ஒரு ஆட்சி தான் நம்ம தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வந்து மகளிர் நீங்க போனீங்கன்னா பஸ்ல கட்டணம் இல்லாம பேருந்துல போறீங்க, நேரா வேலைக்கு போறீங்க, வந்துடுங்க. முன்ன கண்டக்டர் என்ன கேட்பாரு, டிக்கெட் டிக்கெட்னு கிட்ட வருவாரு. நீ வந்து ஐம்பது ரூபா நோட்டு கொடுப்ப, சில்லற இல்லையான்னு கேட்பாரு. காலையிலே சில்லற வந்துட்டியான்னு கேட்போம். வேலைக்கு போறப்ப இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. இப்ப கிட்டவே வர்றது கிடையாது. எங்க அக்காங்களை பார்த்தா, என் தங்கச்சிங்களை பார்த்தா, கண்டக்டர் அம்மா வாமா உங்க பஸ் வந்துச்சுன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ரைட்ஸ் கொடுத்துருக்காரு அண்ணன் தளபதி. இன்னும் தட்டவே இல்லையா? அது மட்டுமா, ஆம்பளைங்களும் நாங்களும் சேர்ந்து தட்டுறோம். உங்களுக்கு எல்லா வசதியும் கொடுத்தாலும் நாங்களும் சேர்ந்து தட்டவே. நேரா உங்க அக்கௌண்ட்டுக்கு வருது. எப்படி நேரா உங்க அக்கௌண்ட்டுக்கு பதிமூணாம் தேதி, அதுவும் டைம் படி டான் டான் டான்னு துட்டு வந்து விழுது. ஆனா அந்த ஆயிரம் ரூபாயில எங்க அண்ணன்மார்களுக்கு நீங்க நூறு இருநூறு கூட கொடுக்கறது கிடையாது. ரகசியமா மறைச்சு வச்சுக்கிறீங்க. அதுவும் என்கிட்ட புகாரா வருது, எம்எல்ஏ ஆபீஸ்ல வந்து சொல்றாங்க, ஏம்பா நான் போய் கேட்டேன் என் வீட்டுல அந்த மாசம் மாசம் போடுறாங்கல்ல ஒரு இருநூறு ரூபா கொடுன்னா வரல. போனாரு மாதவரத்துல, அந்த குழந்தைய கூப்பிட்டு கேட்கிறார் பையனை, நாலாம் கிளாஸ் பையனை என்ன கேட்கிறார். அண்ணா இருங்கண்ணா இருங்க அண்ணா அண்ணா பேசிட்டு இருக்கும்போது இருங்க.
ஸ்கூல்ல பள்ளியில போன உடனே காலைல டிஃபன் சாப்பிடுங்க, நல்லா டிஃபன் சாப்பிட்டீங்களா, அழகா போய் உட்கார்ந்து படிங்க, வயிறார சாப்பிடுங்க, நல்லா படிங்க. பத்த வைக்கிறது போறது இல்ல. நீங்க சீரியல் பார்த்துதாங்கிறீங்க, அது தெரியும். நாங்க தானே சமையலே பண்ணுகிறோம். வீட்டுக்கு வந்த உடனே நாங்க தான் சமையல், என்ன சமையல்னு கேட்டா, ஆஹ் இப்ப என்ன ஆகட்டும் அர்ஜென்ட் போடுறிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க தான் நீங்க. இப்ப அந்த அளவுக்கு நீங்க வந்து இப்ப கௌரவசியா நீங்க சொந்த கால்ல எங்களை அதட்டுற அளவுக்கு வந்தாச்சு. சரி, இருந்தாலும் நாங்களே வீட்டுல போறப்போ அப்படியே அடிமை மாதிரி போறோம் ஆம்பளைங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கௌரவமா இருந்தா இந்த நாடு கௌரவமாக இருக்கும். இந்த வீட்டுல இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள் மகளிர்கள் சுதந்திரமாக நீங்க நிர்ணயம் பண்ணீங்கன்னா அந்த வீடு மட்டும் இல்ல, இந்த நாடே நல்லா இருக்குன்றா அண்ணன் தளபதி மு க ஸ்டாலினுடைய எதிர்கால திட்டம். அந்த திட்டத்துலதான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்திய அரசு அவர் செயல்படணும்னு எதிர்பார்த்தார். ஐயா மோடி இருக்காருல்ல, அதுக்கு உள்ள அவங்க வந்து விட மாட்டாங்க. அவங்க வந்து பணக்காரங்களுக்கு தான் கட்சி நடத்துறாங்க. அதானி அம்பானி யாரு நகை கடை வச்சுட்டு டுபாகா பண்ணி ஏமாத்திட்டு போறான்னா அவனுக்கு மூவாயிரம் கோடி தள்ளுபடி. இப்ப ராகுல் காந்தி சொன்னார், ஆட்சிக்கு வந்த உடனே இனிமேல் இந்த தள்ளுபடி பிசினஸ் கிடையாது, இந்த பணத்தை மீட்டு நம்ம அடித்தட்டுல இருக்கக்கூடிய ஏழை பெண்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாதம், வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நேரடியா. எப்படி தளபதி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரா, அப்புறம் அப்புறம் உங்க கையிலேயே பிடிக்க முடியாது. அதை நினைச்சாதான் எங்களுக்கு கவலையா இருக்கு. எப்படி நீங்க உங்கெல்லாம் கை நீங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்களை பற்றி பற்றி அடிப்பீங்களே, எங்க அண்ணன்மாருங்களாம் என்ன பண்றது அப்படின்னு தான் எங்களுக்கு யோசனை வரும். பட் இருந்தாலும் இந்த நூறு நாள் வேலை திட்டம் பல்வேறு குறைபாடுமா. பத்து வருஷமா அந்த மோடி வந்ததுல இருந்து சம்பளம் கொடுக்கறது இல்ல, மத்திய அரசுல இருந்து வரல. ஆனா அன்னை சோனியா காந்தி கலைஞர் ஆட்சியில் இருக்கும் போதுதான் அந்த நூறு நாள் வேலை திட்டம் பெண்களுக்கான திட்டமா இந்த ஊரக வளர்ச்சித்துறையா எடுத்துன்னு வந்தது. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றார், நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்த உடனே நூத்தி ஐம்பது நாள் நானூறு ரூபாய் சம்பளம் ஆக்கி தரேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கிறார். உத்தரவாதம் கொடுக்கிறார். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உள்ள மருத்துவ காப்பீடு திட்டம்.
ஆ ஆ இருக்கட்டும், பரவாயில்ல.